நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ஆறு மாதங்களுக்கு பிறகு தோண்டி எடுக்கப்பட்ட சிறுமியின் உடல் அதிர்ச்சியூட்டும் வாக்குமூலம். சிறுமியின் உடம்பில் விஷம், உடற்கூராய்வில் வெளியான பகீர் தகவல்கள். உண்மையை புதைத்து விட்டோம், இனி யாரும் தோண்ட மாட்டார்கள் என நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்த தாத்தா காத்திருந்து பழி தீர்த்த கர்மா. சிறுமிக்கு நேர்ந்த கொடூரம் குறித்த பின்னணியை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் பதினான்கு வயது சிறுமி கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இறந்து போனார். இந்த நிலையில் அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் வழக்கமான சடங்குகளை செய்து புதைத்து விட்டனர். இந்த நிலையில்தான் சிறுமியின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக கிராம நிர்வாக அலுவலர் செல்வ கணபதிக்கு தகவல் கிடைத்தது. அதிர்ச்சியடைந்த செல்வ கணபதி தெள்ளார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து தெள்ளார் காவல் நிலைய போலீசார் மற்றும் வட்டாட்சியர் பொன்னுசாமி, காவல் துணை கண்காணிப்பாளர் தீபக் ரஜினி ஆகியோர் முன்னிலையில் சிறுமியின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் சிறுமி விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சிறுமியின் தாத்தா தேசிங்கு என்பவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அதிர்ச்சி தகவல் வெளியானது. அதாவது பதினான்கு வயது சிறுமிக்கு தாத்தாவான தேசிங்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இதனால் மனவேதனையடைந்த சிறுமி வெளியில் சொல்ல முடியாமல் தவித்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் பாலியல் தொந்தரவு அதிகமானதால் மன உளைச்சலுக்கு ஆளான சிறுமி விஷம் குடித்து உயிரை மாய்த்துக் கொண்டதாக விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஆறு மாதங்களுக்கு பிறகு தாத்தா என்கிற பெயரில் உலாவிக் கொண்டிருந்த வக்கிரன் தேசிங்கை போக்சோ சட்டம் உள்பட ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்திருக்கிறது காவல்துறை. மேலும் தேசிங்கு தொடர்ந்து அந்த கிராமத்தில் பல சிறுமிகளிடமும் பெண்களிடமும் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் சந்தேகம் ஏற்பட்டு சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் விஏஓவிடம் அளித்த தகவலின் அடிப்படையில் இந்த பாலியல் கொடூரம் வெளி உலகத்திற்கு வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற பாலியல் துன்புறுத்தல்கள் ஏற்படும் போது சிறுமிகள் தைரியமாக பெற்றோரிடம், பள்ளி ஆசிரியரிடம் தெரிவிக்க வேண்டும். பெயர், குடும்ப விவரம் வெளியில் தெரிந்துவிடுமோ என அவமானப்படக்கூடாது, அச்சப்படக்கூடாது. பாலியல் குற்றங்களில் ஈடுபடுகிறவர்கள்தான் அவமானப்பட வேண்டும், அச்சப்பட வேண்டும். சிறுமிகள், பெண்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டால் அவர்களது பெயர், விவரங்கள் வெளியிடக்கூடாது என சட்டத்தில் இருப்பதால் அச்சப்பட தேவையில்லை என்கிற விவரங்களை ஒவ்வொரு சிறுமிக்கும் பெண்ணுக்கும் அவர்களது பெற்றோர்களும் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களும் காவல்துறையினரும் விழிப்புணர்வூட்ட வேண்டும். மேலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்கிற சைல்ட் லைன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்தாலே நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார்கள் குழந்தைகள் உரிமை செயற்பாட்டாளர்கள். பாலிமர் செய்திகளுக்காக வந்தவாசி செய்தியாளர் மோகன்குமார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.